Hello friends, welcome to Cricknito. நீக்கிய மும்பை ரோஹித்துக்கு பிசிசிஐ கொடுக்கும் மிகப்பெரிய பொறுப்பு. இதைவிட வேற என்ன வேணும்? கொண்டாட்டத்தில் ரசிகர்கள். இந்திய கிரிக்கெட் என்றும் இல்லாத அளவுக்கு தற்காலத்தில் மிகவும் செழிப்பாக இருக்கிறது. அதே சமயத்தில் இதற்கு முன்பு இந்திய அணி ஐசிசி தொடர்களை வென்றிருந்த போது நல்ல நிலைமையில் இந்திய கிரிக்கெட் இருக்கும் நிலையில் ஐசிசி தொடர்களை வெல்ல முடியாமல் இருக்கிறது. உலக கிரிக்கெட் நாடுகளில் இந்தியாவில் இருந்துதான் ஆண்டுதோறும் நிறைய இளம் திறமைகள் உருவாகி வெளிவந்து கொண்டே இருக்கிறார்கள். மேலும் இந்தியாவில் IPL போன்ற ஒரு சிறந்த தளம் இருக்கிறது. மேலும் ஆஸ்திரேலியாவை விட இந்தியாவில் உள்நாட்டு கிரிக்கெட் கட்டமைப்பு மிகவும் வலிமையானது. ஒவ்வொரு வடிவ கிரிக்கெட்டுக்கும் தரமான தொடர்பு இந்திய கிரிக்கெட் வாரியத்தால் நடத்தப்படுகிறது. இத்தனை இருந்தும் தற்போது அடுத்த வருடம் நடக்க இருக்கின்ற T20 உலகக்கோப்பைக்கு யார் தலைமை தாங்குவார்கள், எப்படியான அணி அமையும், பேட்டிங் யூனிட்டில் யாருக்கு உறுதியாக இடம் இருக்கிறது என்பது போன்ற கேள்விகளுக்கு பதிலில்லாமல் இருக்கிறது. இந்த நிலையில் நேற்று இந்திய கிரிக்கெட் களம் மிகவும் கொதிப்படையும் வகையில் மும்பை இந்தியன்ஸ் அணியின் மிக வெற்றிகரமான கேப்டன் rohit sharma கேப்டன் பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டார். அவருக்கு பதிலாக hardik pandya கேப்டன் பொறுப்புக்கு கொண்டு வரப்பட்டார். இது ரசிகர்களால் மிகவும் விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்பட்டு வருகிறது. இப்படியான சூழ்நிலையில் இன்று பிசிசிஐ அதிகாரிகளிடம் T20 உலகக்கோப்பைக்கு hardik pandya கேப்டனா, மும்பை இந்தியன்ஸ் அணியை தொடர்ந்து இந்திய அணியின் கேப்டன் பொறுப்பிலிருந்தும் rohit sharma நீக்கப்படுவாரா என்பது குறித்தான கேள்விகள் முன்வைக்கப்பட்டது. இதற்கு பதிலளித்து பேசிய பிசிசிஐ அதிகாரிகள், அடுத்த T20 உலகக்கோப்பை தொடருக்கு தங்களின் முதல் விருப்ப கேப்டன் rohit sharma என்றும் அவரே இந்திய அணியை T20 உலகக்கோப்பையில் வழி நடத்துவார் என்றும் ஹர்திக் பாண்டியாவிற்கு அந்த பொறுப்பு கொடுக்கப்படாது என்றும் மிக வெளிப்படையாகவே கூறியிருக்கிறார்கள். நடந்து முடிந்த ஒருநாள் உலகக்கோப்பை தொடரில் இந்திய அணியை கட்டி எழுப்பி rohit sharma கேப்டனாக வழிநடத்தி சென்ற விதத்தில் அவர்கள் மிகவும் திருப்தி அடைந்திருப்பதாகவும் கூறி இருக்கிறார்கள். பிசிசிஐ அதிகாரிகளின் இந்த தகவல் நேற்று முதல் மிகவும் கலக்கமடைந்திருந்த ரோஹித் சர்மாவின் ரசிகர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது.